உலகம் எங்கும் வாழும் நம் சொந்தங்கள் எல்லோருக்கும் என் பணிவான வணக்கங்கள். இது வந்து ஒரு கள்ளக்காதல் கதை. அதாவது நம்பிக்கை துரோகம் கள்ளக்காதலுடைய கதை தான் இது. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தெருவுலையும் இந்த கதை நடந்திருக்கும். கண்டிப்பாக இந்த கதையை நீங்கள் கேட்டோடனே ஆமாம் எங்கள் வீட்டு பக்கத்துலேயும் நடந்தது, எங்கள் ஊர்லேயும் நடந்தது அப்படின்னு நீங்களே நினைப்பீங்க. அந்த அளவுக்கு இதில் உண்மை இருக்கும். நிறைய இடத்துல நடந்திருக்கு. அதைத்தான் நான் சொல்கிறேன். என்னென்னா, ஒரு ஊரில் ஒரு லேடி இருக்காங்க. அந்த லேடியோடைய புருஷன் வந்து வெளிநாட்டில் இருக்காங்க. அந்த லேடிக்கு வந்து இந்த பையன் வந்து மருமகன். இவனுக்கு வயசு வந்து ஒரு பத்தொம்போது வயசு இருக்கும். ஒரு காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கான். அப்போ அவர் வந்து ஃபாரின்ல இருக்கிறாரு. வருஷத்துக்கு ஒரு முறை வருவார், ரெண்டு முறை வருவார், ஜாலியாக இருப்பார், போயிடுவார். அப்போது இந்த வீட்டுக்கு வந்து காய்கறி வாங்கி கொடுக்க மற்றும் கறிகள் வாங்கி இந்த மாதிரி எடுபடி வேலைக்கு வந்து இந்த பையன் இருக்கான். இந்த பையன் பார்த்தீங்கன்னா படிச்சுக்கிட்டு தான் இருக்கிறான். ஆனால் இவன் வந்து ஒரு கட்டத்தில் வந்து பைக் வாங்குறான். அதாவது ரெண்டு லட்ச ரூபாய்க்கு மேலே உள்ள பைக் வாங்குறான், ஐபோன் வாங்குறான், ட்ரெஸ் எல்லாம் காஸ்ட்லியாக போடுறான். இதெல்லாம் எப்படிரா நீ போடுற, நாங்கள் டெய்லி வேலைக்கு போகிறோம், கஷ்டப்படுறோம், எங்களாலே இதெல்லாம் வாங்க முடியல, நீ எப்படி வாங்குறேன்னு கேட்டால், அதுக்கப்புறம் தான் அவன் சொல்கிறான், இந்த மாதிரி மேல் வீட்டில் இருக்கிற அவங்க வந்து எனக்கு வந்து அத்தை, நான் அவங்களுக்கு மருமகன், அதனால் அவங்க வந்து எனக்கு கேட்டதெல்லாம் வாங்கி கொடுப்பாங்க, டெய்லி எனக்கு பணம் தருவாங்க, நான் அவங்களுக்கு கடைக்கு போகிறேன், அது எல்லா வேலையும் செய்கிறேன். அப்படியே வந்து நாள்கள் போது போது அவன் வந்து சில பேர்கிட்ட வந்து அவன் வீடியோலாம் காட்டுறான். அவங்க அத்தையோட ஒரு நாள் அவன் உடல் உறவு இருக்கிறான். உடல் உறவு இருக்கும்போது அதை வீடியோ எடுத்து அவனுடைய ஃப்ரெண்ட்ஸு கிட்டலாம் காட்டுறான். இப்படிலாம் இருக்கான். நான் இதை வந்து ஏன் சொல்கிறேன்னா, ஒவ்வொரு பெண்ணும் புருஷன் வெளிநாட்டில் இருந்தால் கண்டிப்பாக உடல் உறவு யார்கிட்டயாச்சும் வச்சுக்கணும்னு தான் தோணும். அதாவது உங்கள் புருஷன் இல்லாமல் எவன் கூட உடல் உறவு வச்சாலும் தயவுசெய்து வீடியோ எடுக்க அலோவ் பண்ணாதீங்க. நீங்கள் வீடியோ எடுக்க அனுமதி கொடுக்கறதுனால, இல்லை உங்களுக்கு தெரியாமே வீடியோ எடுக்கிறானுங்க, எடுத்து அவன் ஃப்ரெண்ட்ஸு அவனுடைய எல்லாருக்கிட்டையும் அவன் காட்டுறான். இது காட்டுறதுனால என்ன ஆகும்னா, உங்களை நம்பி உங்கள் குழந்தைக்காக அவன் வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டு உங்கள் புருஷன் வந்து கஷ்டப்படுறான். யாருக்காக கஷ்டப்படுறான்? நம்ம குழந்தைக்காகவும் பொண்டாட்டிக்காகவும் அவன் கஷ்டப்பட்டு அவன் உழைக்கிறான். ஆனால் நீங்கள் வந்து அவன் கொடுக்குற காசுல இந்த பயலுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்க, பைக் வாங்கி கொடுக்க எல்லாமே பண்ணுறீங்க. அவன் உங்களை வீடியோ எடுத்து எல்லாத்தையும் காட்டுறான், உங்களை அசிங்கப்படுத்துறான். தயவு செய்து பெண்கள் தெரிஞ்சுக்கணும், நெருக்கமாக இருந்த ஆணும் உங்களை வீடியோ எடுக்கவோ ஃபோட்டோ எடுக்கவோ தயவு செய்து அனுமதிக்காதீங்க. இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, உங்களை நம்பி இருக்கிற புருஷனுக்கும் உங்கள் அம்மா அப்பாவுக்கும் உங்கள் அண்ணன் தம்பிக்கு எல்லாத்துக்கும் அவமானம், அசிங்கம். நீங்கள் நினைக்கிறீங்க நம்ம கூட பழகுறான், நம்பிக்கையாக இருக்கான், வீடியோ எடுத்தால் ஃபோட்டோ எடுத்தால் யார்ட்டையும் காட்ட மாட்டான் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஆனால் அப்படிலாம் இல்லை. எனக்கு தெரிஞ்சு நிறைய நடந்திருக்கு. நிறைய பேர் வீடியோ எடுத்து அதை அந்த வீடியோவெல்லாம் வெளியிட்டிருக்காங்க. நிறைய குடும்பத்தில் தூக்கு போட்டுலாம் சேர்த்துருக்காங்க. தயவு செய்து பெண்கள் வந்து கண்டவனை வீடியோ எடுக்க அனுமதிக்காதீங்க. கண்டவன் கூட போகிறதே தப்பு, இதை வேற வீடியோ எடுக்க வேற விடுறீங்க. அதாவது அந்த லேடிக்கு வந்து இவன் மருமகனாக இருக்கிறதுனால வெளிநாட்டில் இருக்கிற அவங்க மாமாவுக்கும் சந்தேகம் இல்லை. தயவு செய்து வெளிநாட்டில் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற ஆண்கள் இதை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் உங்கள் மனைவி மேலே நம்பி நம்பிக்கையாக இருக்கிறதுனால தப்பு இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, உங்கள் குடும்பத்துக்கு எவ்வளோ துட்டு செலவு எவ்வளோ தேவைங்கிறது உங்களுக்கு தெரியும். அரிசி பருப்பு எண்ணெய்க்கு இது எவ்வளோன்னு தேவை, ஒரு மாதத்துக்கு எவ்வளோ அரிசி தேவையாகணும். அந்த அரிசி வாங்குறதுக்கும் ஒரு நல்லது கெட்டதுக்கும் மொய் செய்யணும். அந்த நல்லது கெட்டது செய்யறதுக்கும் அது தேவையான அளவுக்கு மட்டும் பணம் அனுப்புங்க. மீதி பணத்தை தயவு செய்து உங்கள் அக்கௌண்ட்டில் போட்டு விடுங்க. நீங்கள் எல்லா பணத்தையும் அந்த பெண்ணுக்கு கொடுக்கறதுனால அந்த பெண் வந்து எந்த அளவுக்கு எல்லா பெண்களும் நேர்மையாக இருப்பாங்க அப்படின்னு தெரியாது. நிறைய ஆண்கள் பார்த்தீங்கன்னா கடைசி காலத்தில் பொண்டாட்டி கூட இருக்கிறது இல்லை. பொண்டாட்டி கூட இருந்தாலும் அவங்க மதிக்கிறதும் இல்லை. ஒரு வயசுக்கு மேலே பெத்த பிள்ளைங்களும் அப்பாவை வந்து பெருசாக மதிக்காது. ஏன்னா அப்பா வந்து நிறைய புத்திமதி சொல்கிறதுனால பசங்களுக்கு பிடிக்காது. அதனால் அம்மா வந்து மேக்சிமம் பிள்ளைய கண்டுக்கவே மாட்டாங்க. அதனால் எந்த பிள்ளைகளுக்கும் அம்மாவை தான் பிடிக்கும், அப்பாவை பிடிக்காது. ஏன்னா அப்பா வந்து தன் பிள்ளை வந்து நம்மள மாதிரி கஷ்டப்படக்கூடாது, நல்லா இருக்கணும் அப்படின்னு புத்திமதி சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால நிறைய குழந்தைங்களுக்கு அப்பாவை பிடிக்காது. ஆனாலும் ஒரு வயசான காலத்துக்கு அப்புறம் நிறைய பிள்ளைங்கள் வந்து அப்பாவை கண்டுக்காது. அதே மாதிரி கட்டின பொண்டாட்டியும் கூட நிறைய பேர் கண்டுக்கிறது இல்லை. ஏதோ ஒன்று ரெண்டு குடும்பத்தில் தான் புருஷன் அப்படின்ட்டு கண்டுக்கிட்டு ஒன்று முன்னா இருக்கிறாங்க. நான் இதுலேருந்து என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் வெளிநாட்டில் இருக்கீங்க, கஷ்டப்படுறீங்க, சம்பாதிக்கிறீங்க, உங்கள் பொண்டாட்டிக்கு தேவையான பணத்தை மட்டும் அனுப்புங்க. மீதி பணத்தை உங்கள் பேரில் அக்கௌண்ட்டில் போட்டு வைங்க.